ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தூதுவளை பறிச்சுட்டு வந்திருக்கேன். பறிச்சுட்டு வந்து இந்த ஒவ்வொரு இலையாக நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துப்போம். முள் இருக்குது, அதனால் நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிங்க. இதை வந்து கட் பண்ணிவிட்டு நெய்யில் வதக்கும்போது இந்த முள் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து இந்த ஷார்ப்பாக இருக்காது, குத்தாது. நீங்கள் அப்படியே நெய்யில் வறுத்து கூட சாப்பிட்லாம், சளி தொல்லைகள்லாம் இருக்காது. இப்போ நான் வந்து இதை வந்து ரசம் வைக்க போகிறேன். ரசத்துக்காக இதை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கழுவி எடுத்துகிட்டு வந்து ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், ஒரு கைப்பிடி இலை என்கிட்ட இருக்குது. இப்போது ஒரு வானல் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுப்போம். அதோடு வந்து ஒரு சின்ன லெமன் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வந்து புளி எடுத்துருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து இது சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டு இப்போ நல்லா கரைச்சிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து தக்காளி தோலெல்லாம் தனியாக வந்துடும். இப்போ இதில் வந்து இந்த பருப்பு தண்ணியோட சேர்த்து நம்ம வந்து இந்த தக்காளியும் புளியும் கரைச்சி அதோட நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து பருப்பு வேக வச்சு அது தண்ணி மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை இந்த தக்காளியும் கரைச்சதை வந்து அதோட நம்ம விட்டுறோம். வானலில் வந்து நெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் 2 காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துப்போம். இது கடுகு நல்லா பொரியட்டும். இதோட இப்போ ரசம் வந்து கரைச்சி வச்சது அப்படியே இருக்குது. இதில் உப்புலாம் நம்ம சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து மிளகாய் நல்லா கலர் மாறி கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சோடனே இதோடய நம்ம வந்து இந்த தூதுவளை கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துடலாம். நெய்யில் பொரிக்கும் போது நல்லா ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும், சளி தொல்லையே இருக்காது. அடிக்கடி இந்த மாதிரி சாப்பிட்லாம். நெய்யில் நீங்கள் வந்து இலையை மட்டும் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி நல்லா அப்படியே பொரித்து வந்திருக்கும். பொரிஞ்சு வந்த பிறகு அந்த சாப்பிடும்போது சளியெல்லாம் வெளி வந்துடும். இப்போ இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ரசம் வந்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். நல்லா வந்து இலையை வந்து தூதுவளையை வந்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வதக்கிட்டு இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க ரசத்தையும் இதோட நம்ம சேர்த்துறோம். இப்போ வந்து இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ரசம் வந்து கொதி வந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மிளகு காரம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து அம்மியில் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு இதோட ஒரு 5-6 பல்லு பூண்டு தோலோடையே சேர்த்து அதையும் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த ரசம் நல்லா இந்த கொதி வர டயத்தில் நம்ம அதோட சேர்த்துறோம். இப்போ வந்து ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பு மாரியும் சாப்பிட்லாம், சாதத்துலேயும் சாப்பிட்லாம். இப்போ சளி தொல்லையெல்லாம் இருக்காது. இப்போ மழை காலங்கிறதுனால அடிக்கடி இதுமாரி உங்களுக்கு கிடச்சா சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.